திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழை இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 97வது பாடல்.
திருநெல்வாயில்
இது அறிவிலாதவர் திருநெல்வாயில் அப்படின்ற தளத்தில் பாடியிருக்காரு. இந்த அறிவில்லாதவங்களை பற்றி திருப்புகழில் என்ன சொல்லியிருக்காருன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருநெல்வாயில்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம், என்னை பார்த்தும் குறை கூற வேணாம். ஏன்னா இது குறை கூறும் இடமில்லை, அனைவரும் அறியக்கூடிய இடம். திருச்சிற்றம்பலம். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணாத பார்த்து அனுபவிக்கிற உங்களுக்கும் எங்களுடைய கோடான கோடி நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தினந்தோறும் சொல்கிற மாதிரி தான் இன்றைக்கும் பெரிய பாடல், இன்றைக்கும் பெரிய பாடல்னு இன்றைக்கும் பெரிய பாடல் தான் அருணகிரிநாதர் கொடுத்துருக்கிறது. அது திருநெல்வாயில்னு கொடுத்துருக்காரு.
திருநெல்வாயில் திருநெல்வாயில்
திருநெல்வாயிலுங்கிறது எங்கள் ஊரில் இருக்கிற திருநெல்வாயிலா இல்லை அங்கே எங்கன்னா இருக்குதான்னு எனக்கு தெரியல.
திருவாயில்
திருச்செந்தூர் கிட்டக்க எங்கன்னா திருநெல்வாயில் இருக்கான்னு எனக்கு தெரியல. எங்கள் ஊர் கிட்டக்க திருநெல்வாயில் இருக்குது.
திருவாயில் திருவாயில்
அங்கே ஞான சம்பந்தரும் பாடியிருக்காரு, அந்த தளத்தில் பாடியிருக்காரு. என்ன பாடியிருக்காருன்னு பார்க்கலாம்.
திருநெல்வாயில்.
இதுக்கான சந்தம் தனன தானன தான நானன தனந்தா தனன தானன தான நானன தனந்தா தனன தானன தான நானன தனந்தா தனதானா. அறிவிலாதவர் ஈனர் பேச்சிரண்டு பகரு நாவினர் லோபர்த்தி குணங்கள் அதிக பாதகர் மாதர் மேற் கலன்கள் புனையாதர். அசடர் பூமிசை வீணராய்ப் பிறந்து திரியும் மானுடர் பேதை மார்க்கிறங்கி யழியுமாலினர் நீதி நூற் பயன்கள் தெரியாத நெறியிலாதவர் சூதினாற் கவர்ந்து பொருள் செய் பூரியர் மோகமாய் பிரபஞ்ச நிலையில் வீழ்தரு மூடற்பால் சிறந்த தமிழ் கூறி நினைவு பாழ்பட வாடி நோக்கிழந்து வறுமையாகிய தீயின் மேற்கிடந்து நெளியின் நீள் புழு வாயினேற்கிறங்கி அருள்வாயே. நரியவார்குழல் வான நாட்டரம்பை மகளிர் காதலர் தோள்கள் வேட்டிணங்கி நகைகொடு ஏழிசை படி மேற்பொழிந்து களி கூற நடுவிலாத குரோதமாய்த் தடிந்த தகுவர் மாதர் மணாளர் தோற்பிரிந்து நசை பொறாதழுந்து ஆகமாய்த் தழுங்கி இடர்கூற மறியுமாழ்கடல் ஊடு போய்க் கரந்து கவடு கோடியின் மேலுமாய்ப் பரந்து வளருமாயிரு கூரதாய் தடிந்த வடிவேலா மருவு கால முகில்கள் கூட்டெழுந்து மதியுலாவிய மாட மேற்படிந்து வயல்கள் மேவு நல்வாயில் வீற்றிருந்த பெருமாளே. வயல்கள் மேவு நெல்வாயில் வீற்றிருந்த பெருமாளே. இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அறிவு இல்லாதவர்கள், இழிவானவர்கள், இருவிதமான பேச்சு பேசும் நாவினை உடையவர்கள், கஞ்சர்கள், கெட்ட குணங்களையே மேற்கொண்டு மிக்க பாவங்களை செய்பவர்கள். அதாவது பொது மகளிருக்கு நகைகளை புனைந்து பார்க்கும் அறிவீலிகள், அசடர்கள், பூமியில் வீணாக காலத்தை போக்க பிறந்து திரிகின்ற மனிதர்கள், பெண்கள் மீது காம இரக்கம் கொண்டு அழியும் மோக மனத்தினர், நீதி நூல்களின் பயன் தெரியாது நன்னெறியில் போகாதவர்கள், சூதாட்டத்தால் மற்றவர் பொருளை கவர்ந்து சேகரிக்கும் கீழ்மக்கள். பார்த்தீங்களா எவ்வளோ சொல்கிறார் பாருங்க. அவங்கெல்லாம் விலை மாதர்கள் மேலேயே நினப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு நகை போட்டு அழகு பார்ப்பாங்க, அவங்களோடையே சுற்றுவாங்க. நல்ல படிப்பு அறிவு இல்லாதவங்க, நல்ல நெறியோடு வாழாதவங்க, நல்ல புத்தகங்களை படிக்காதவங்க, சூதாட்டம் ஆடுவாங்க. அந்த மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு தாய்ப்பாஸ் ஆடுவாங்க, சீட்டு விளையாடுவாங்க, அது பணம் கட்டி ஆடுவாங்க. அந்த மாதிரிலாம் சூதாட்டத்தால் மற்றவர் பொருளை கவர்ந்து சேகரிக்கும் கீழ்மக்கள் மோகமாய் பிரபஞ்ச நிலையில் வீழ்தரு மூடர்பால் ஆசை பெருக்கால் உலக இன்பத்தையே விரும்பும் மூடர்கள் இத்தகையோரிடம் சென்று நல்ல தமிழ் பாடல்களை பாடி காட்டி நினைவு தேய்ந்து பாழ்பட்டு வாட்டம் அடைந்து பார்வை மங்கி வறுமை என்ற நெருப்பினின் மேல் கிடந்து நெளியும் நீண்ட புழு போல ஆன என்னை இரக்கத்துடன் ஆண்டருள்வாயாக. அது என்னமோ உண்மைதாங்க. நான் திருப்புகழை கேளுங்கன்னு சொல்லி போடுறேன், அதை மட்டும் விட்டுட்டு உங்களுக்கு ஏன் இவ்வளோ நகை, உங்களுக்கு ஏன் இவ்வளோ மேக்கப்பு, பணம் சம்பாதிக்க வேறு வழி கிடைக்கலையா, பணம் சம்பாதிக்கிற வழியா இது? 3 வருஷமாக போடுறேன், இன்னும் நான் ஒரு 10 பைசா இதில் நான் சம்பாதிக்கலை. நான் எவ்வளோ பொருள் செலவு பண்ணியிருப்பேன் தெரியுமா? எவ்வளோ பணம் செலவு பண்ணியிருப்பேன் தெரியுமா? இல்லாத கஷ்டத்தில் 2 தடவை என்னுடைய மாட்டலை வச்சு வாங்கி ரீசார்ஜ் பண்ணுறதுக்கே எனக்கு பணம் இல்லாமல் மாதத்துக்கு ஒரு நாளைக்கு 3 GB 4 GB எனக்கு தேவைப்படுது. ஒவ்வொரு வீடியோவும் 3 நிமிஷம், இது 30 நிமிஷம் 20 நிமிஷம் போடுவேன் அப்போல்லாம் நிறைய. ஏன்னா நாயன்மார்களை இதை பற்றியெல்லாம் பேசும்போது நிறைய போயிடும். அதெல்லாம் போகிறதுக்கு 3 GB 2 GB ஒரு நாளைக்கு தேவைப்படும், ஒரு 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 பதிவுக்கு. அப்புறம் இன்னொரு பதிவுக்கு அந்த மாதிரி ஒரு நாளைக்கு 5 4 அந்த மாதிரி ஜிபி எனக்கு தேவைப்படும். இதுக்கெல்லாம் எனக்கு பணம் இல்லாமல் ஒரு முறைக்கு 2 முறை அரசவரம் மாட்டில் எடுத்துன்னு போய் விற்றுட்டேன். இன்னொரு முறை என்ன செஞ்சேன், நிறைய கடவுள் புண்ணியத்தில் நான் குறை ஒன்றும் இல்லை எனக்கு, அப்படி வச்சுருந்தேன். ஆனால் இப்போ நான் வறுமையில் தான் இருக்கிறேன். ஆரம்பிக்கும் போது எனக்கு தெரியாது இவ்வளோ கஷ்டம் வரும்னு. ஈடுபட்டுட்டோம், இதிலேருந்து பின் வாங்கக்கூடாதுன்னு நான் தெய்வத்தொண்டு செய்துக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் அப்பா எப்படி இருந்தாலும் எனக்கு படி அளப்பாருன்னுட்டு. அப்புறம் செல்ஃபோன் பாழாயிடுச்சு, வீடியோ எடுக்க முடியல, அதுக்கு தேவையான கெப்பாசிட்டி அதில் இல்லை. உடனடியாக போயிட்டு இப்போ நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிற ஃபோனை 15,000 கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் எனக்கு யார் கொடுப்பா? எங்களுக்கு பிள்ளையும் கிடையாது, எங்களுக்கு வருமானம் இது பண்ணி கொடுக்கறதுக்கு என் கணவருக்கு பென்ஷனும் கிடையாது. ஏதோ இருக்கிறத வச்சுக்கின்னு கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இதுவில் எனக்கு தெரியாத ஒரு வேலையில் ஈடுபட்டுட்டு நான் படுற கஷ்டம் அந்த முருகப்பெருமானுக்கு தெரியும். அவருக்கு எப்போ எங்களுக்கு மனம் கனிஞ்சு என் கணவருக்கு நல்வழி பிறக்குமோ, எங்களுடைய துன்பம் துயரம்லாம் தீருமோ தெரியல. ஆகையினால சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி வீணான பேச்சு பேசுகிறவங்கெல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எனக்கு நல்ல அருள் பாலிங்க அப்படின்ட்டு சொல்கிறார். திருப்புகழை பாட வந்த என்ன மிச்சமாக விட்றாங்க எல்லாம் சொல்கிறாங்க.
பணம் சம்பாதிக்கிற வழியாம். எனக்கு பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சேன்னா எனக்கு எவ்வளோ வழி. எனக்கு டெய்லரிங் தெரியும், எனக்கு மேக்கப் பண்ண தெரியும், நல்லா சமைக்க தெரியும், வீடை எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணணும், எப்படி ஒரு வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கணும், எப்படி பூஜை புனஸ்காரம்லாம் எப்படி பண்ணணும், எப்படி வீடை திருத்தமாக வச்சுக்கணும், பெண்கள் முதல்ல எப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் அப்படி உங்களுக்கு அக்கு அக்கா ஆணி வேற படிக்காத முன்னம் தானே கண்டி எல்லாத்தையும் படித்து வச்சுருக்கேன். கடவுள் புண்ணியத்தில் எனக்கு அறிவு அப்படி கொடுத்துருக்காரு. என்ன 60 நாளையும் படிப்பேன். படிப்பு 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 படிப்பு, எந்நேரமும் ஒரு புக்கு பார்த்தா கூட விட மாட்டேன். அப்படி படிப்பேன். ராவும் பகலும் விளக்கேற்றி வச்சுன்னு படிப்பேன். அந்த மாதிரி படித்து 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 என்னுடைய மைண்ட் அப்படி படிப்புலேயே தான் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் எனக்கு திறமை இருக்குது. கடவுள் புண்ணியத்தில் எங்கள் வீட்டுக்காரர் கூட தச்ச வேலை செய்வேன், எங்கள் அப்பா கூட நகை வேலை செய்வேன், எங்கள் அண்ணன் கூட வாட்ச் ரிப்பேரு, எலக்ட்ரிஷியன் வேலை எல்லாம் செய்வேன். ஒரு வேலையை நான் மிச்சமாக விட்டதில்லை. இப்போ கொரோனா டைமில் நான் வாட்ஸ்அப்பில் வீடியோ போட்டு எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்கன்னு திருப்புகழ் தேவாரம்லாம் பாடிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு இந்த மாதிரி போட்டால் நல்லா இருக்குமேம்மா, தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்களம்மான்னு. வேணாம்மா, உன்னுடைய சமையல் மேக்கப்லாம் போடுமா அப்படின்னு. என் புருஷனுக்கு இன்ன வரைக்கும் நான் கடையில் காசு கொடுத்து முடி வெட்டினது கிடையாது. 39 வருஷமாக நான் தான் அவருக்கு ஹேர் கட் பண்ணுறேன், தெரியுங்களா? வெளியே போகவே மாட்டார். நீயே பண்ணு, எனக்கு இதுவே அழகாக இருக்குது, கடையில் பண்ணுறது எப்படி இருக்குது அப்படின்னு. ஹேர் ஸ்டைல் நான் தான் அவருக்கு ஹேர் கட் பண்ணி விடுறது நான் தான். அந்த மாதிரி பிழைக்கிறதுக்கு வழி நிறைய இருக்குது. இறைவனுடைய புகழை பாடினா நம்மளுக்கும் நல்லது, கேட்குறவங்களுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து போடுறேன். நம்மளையே இவ்வளோ குறை சொல்கிறாங்க. அருணகிரிநாதரை சும்மா விடுவாங்களா? அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டு அழுது பாடுறாரு. நறுமணத்துடன் கூடிய நீண்ட கூந்தலை உடைய தேவ நாட்டு பெண்கள் தங்கள் காதலர்களுடைய தோள்களை விரும்பி தழுவி சிரிப்புடனே 7 ஸ்வரங்களிலும் பாடி மகிழ்ந்து குழாவும் நியாயம் இல்லாதவராய் கோபம் மிக்கவராய் அழிவு பாதையிலே செல்லும் அசுரர்களின் மனைவியர் தங்கள் கணவரின் தோள்களை பிரிந்து தமது பிரிவாற்றமையை அடக்க முடியாமல் அழுது தங்கள் உடலை தாமே துன்புறுத்தி வருத்தமே பெருகவும் அலைகள் பொங்கும் ஆழ்கடலில் உள்ளே சென்று ஒளிந்து கொண்டு கிளைகள் கோடிக்கணக்கான கடல் மேல் விரிந்து வளர்ந்த மாமரமாய் நின்ற சூரன் இரண்டு கூறாகும்படி வெட்டி பிளந்த வேலாயுதனே, பொருந்திய கருமேகங்கள் கூட்டமாக எழுந்து நிலவொளி வீசும் உயர்ந்த மாடங்களின் மீது படியும் தலமாம் வயல்கள் சூழ்ந்த திருநெல்வாயிலில் அமர்ந்த பெருமாளே. பா, எப்படி பாடியிருக்கார் பாருங்க. அவருடைய மன சஞ்சலம் எவ்வளோ வேகமாக இருக்குது. இதெல்லாம் பாடி நம்மளுடைய தேவையில்லாத எண்ணங்களை விடுத்து நல் எண்ணங்களே நம்மளுக்கு வந்து சேரணும்னு அந்த அசுரனை வெட்டி பிளந்த வேலாயுதனை வேண்டி நம்ம வாழ்க்கையில் வர்ற அசுரர்கள்லாம் அழித்து நமக்கு நன்மையே நடக்கணும்னு வேண்டிக்குவோம். அருமையான இந்த பாடலை பாடுங்க. பாடி நம் வாழ்வு நல்ல விதமாக அமைய இறைவனிடத்தில் முருகப்பெருமானிடத்தில் வேண்டிக்கங்க. திருச்சிற்றம்பலம். அறிவிலாதவர் அறிவிலாதவர் ஈன பேச்சிரண்டு பகரு நாவினர் லோபர்த்தி குணங்கள் அதிக பாதகர் மாதர் மேற்கலன்கள் புனையாதர் அசடர் பூமி செய்வீனராய் பிறந்து திரியுமானுடர் பேதை மார்க்கிறங்கி அழியுமாலினர் நீதி நூற்பயன்கள் தெரியாத நெறியிலாதவர் சூதினார் கவர்ந்து பொருள் செய் பூரியர் மோகமாய் பிரபஞ்ச நிலையில் வீழ்தரு மூடற்பால் சிறந்த தமிழ் கூறி நினைவு பாழ்பட வாடி நோக்கிழந்து வறுமையாகிய தீயின் மேற்கிடந்து நெளியும் நீள் புழு வாயினேற்கிறங்கி அருள்வாயே. நரிய வார்குழல் வான நாட்டரம்பை மகளிர் காதலர்கள் தோல் வேட்டிணங்கி நகை கொடு ஏழிசை படி மேற்பொழிந்து களி கூற நடுவிலாத குரோதமாய் தடிந்த தகுவர் மாதர் மணாளர் தோற்பிரிந்து நசை பொறாதழுது ஆகமா அழுங்கி இடர் கூற மறியும் ஆழ்கடல் ஊடு போய்க் கரந்து கவடு கோடியின் மேலுமாய்ப் பறந்து வளருமாயிரு கூறதாய் தடிந்த வடி வேளா மருவு கால முகில்கள் கூட்டெழுந்து மதியுலாவிய மாட மேற்படிந்த வயல்கள் மேவு நெல்வாயில் வீற்றிருந்த பெருமாளே. வயல்கள் மேவு நெல்வாயில் வீற்றிருந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இப்போ சேர்த்து எழுதுந்து பாடுவோம். அறிவிலாதவர் ஈனர் பேச்சிரண்டு பகரு நாவினர் லோபதீ குணங்கள் அதிக பாதகர் மாதர் மேற்கலங்கள் புனையாதர் அசடர் பூமி செய்வீனராய் பிறந்து திரியும் மானுடர் பேதை மார்க்கிறங்கி அழியும் மாலின நீதி நூற்பயன்கள் தெரியாத நெறியிலாதவர் சூதினார் கவர்ந்து பொருள் செய் பூரியர் மோகமாய் பிரபஞ்ச நிலையில் வீழ்தரு மூடர் பாற்றிறந்த தமிழ் கூறி நினைவு பாழ்பட வாடி நோக்கிழந்து வறுமையாகிய தீயின் மேற்கிடந்து நெளியும் நீள் புழுவாயினேற்கிறங்கி அருள்வாயே.
அழியும்
நரிய வார்குழல் வான நாட்டரம்பை மகளிர் காதலர் தோள்கள் வேட்டிணங்கி நகை கோடேழிசை படி மேற்பொழிந்து களி கூற நடுவிலா தகு ரோதமாய் தடிந்த தகுவர் மாதர் மானாளர் தோட்பிரிந்து நசை பொறாதழுதாகமாய்த் தழுங்கி இடர்கூற மறியுமாழ்கடல் ஊடு போய்க் கரந்து கவடு கோடியின் மேலுமாய்ப் பரந்து வளருமாவிரு கூறதாய் தடிந்தவடி வேளா. மருவு கால முகில்கள் கூட்டெழுந்து மதியுலாவிய மாட மேற்படிந்த வயல்கள் மேவு நெல்வாயிற் வீற்றிருந்த பெருமாளே.
வயல்கள்
மறியுமாழ்கடல் ஊடு போய்க் கரந்து கவடு கோடியின் மேலுமாய் பரந்து வளருமாவிரு கூறதாய் தடிந்த வடிவேலா. மருவு கால முகில்கள் கூட்டெழுந்து மதியுலாவிய மாட மேற்படிந்த வயல்கள் மேவு நெல்வாயில் வீற்றிருந்த பெருமாளே. மேவு நெல்வாயில் வீற்றிருந்த பெருமாளே.
பார்த்தீங்களா எவ்வளோ கடினமான பாடல் பாருங்க. இது நல்ல ஞானம் பெற்றவங்க அப்படி அவ்வளோ அழகாக பாடுவாங்க. நம்ம அருமையாக இந்த ராகத்தை பாடியிருக்காரு. அவ்வளோ ஒரு அற்புதமாக அவருடைய மன உளைச்சல் ஒரு பக்கம் இருந்தாலும் முருகப்பெருமானை எப்படியெல்லாம் பாடி ஆடி வழிபாடு பண்ணியிருக்கார் பாருங்க. அப்படி ஒரு அருமையான பாடல் திருநெல்வாயில் தளத்தில் பாடியிருக்காரு. இதையெல்லாம் பாடுங்க. பாடி நமக்கு முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கும். இந்த பாடலில் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தீய எண்ணங்கள் சேராதபடியும் நல்ல நினைவுகள் நல்ல குடும்ப சூழல்கள் உருவாகவும் முருகப்பெருமானுடைய பேரருள் கிடைக்கவும் அசுரர்களை வதம் செய்து அந்த மாமரத்தை கிழிச்ச மாதிரி நம்மளுடைய பகைவர்களை ஒழித்து நல்ல வாழ்வு தருவார். முருகப்பெருமானை வேண்டுங்க, விரும்பி கும்பிடுங்க. அவனன்றி ஓர் அணுவும் அசையாது. அவன்தான் எல்லாமா இருந்து நம்மளை காக்கக்கூடியவன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.